ராஜராஜ சோழன் தமிழ் மண்ணின் பெருமையை சொன்னவர். பூமி பரப்பெங்கும் புலிக்கொடியை பறக்கச் செய்தவர். கங்கை, கடாரம், இமயம், ஈழம் என்று தமிழ் தேசத்தை விரித்தவன். அன்று அவனுக்கு நாடு பிடிக்கும் நாட்டம் இல்லாததால் இன்று நாடுதோறும் நம்மவர்கள் அடிமையாக்கப்பட்டு வருகின்றனர். புலி விடுதலையின் வேள்வி சின்னம்தான். திப்பு சுல்தானுக்கு திருப்பத்தையும் ஈழத்தமிழருக்கு இன உரிமையையும் சோழனின் புலிதான் சுட்டியிருக்க வேண்டும். இவரது இயற்பெயர் Arunmozhi thevar. ராஜகேசரி என்பது பட்டப்பெயர். தில்லைவாழ் அந்தணர்களால் ராஜராஜன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. சிவபாத சேகரன், திருநீற்று சோழன் என்றும் அழைக்கப்பட்டான். நேரு 13/5/1932 ஆண்டில் தன் மகளுக்கு எழுதிய கடிதத்தில் சோழர் ஆட்சி 9ஆம் நூற்றாண்டின் நடுவில் தென்னகம் முழுவதும் பரவ ஆரம்பித்தது. கடலிலும் அதன் ஆதிக்கம் இருந்தது. வங்காள விரிகுடாவிலும் அரபி கடலிலும் பெரிய கடற்படையை கொண்டிருந்தது சோழ அரசு. சோழர் ஆட்சிக்கு அடிகோலிய விஜயராவன் மிகப்பெரிய மன்னன். சோழர்கள் வடக்கே தம் எல்லையை விரிவுபடுத்த தொடங்கிய போது திடீரென ராஷ்டிரகூடர்களால் தோற்கடிக்கப்பட்டனர். ஆனால் மறுபடியும் ராஜராஜன் காலத்தில் எல்லை விரிவடைய ஆரம்பித்ததுடன் பலம் பெருமையும் தக்க வைக்கப்பட்டது. இலங்கையை வென்றார்கள். அங்கு சோழர்கள் 70 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். சோழர்கள் போர் வெற்றிகளில் மட்டும் சிறந்தவர்கள் அல்ல, கடல் வணிகத்திலும் பெயர் பெற்றவர்கள். காவிரி பூம்பட்டினத்தில் வணிக பொருள்களின் ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. யாவனர்கள் அல்லது கிரேக்கர்களின் குடியிருப்பும் இருந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். தினமணியில் 26/9/2010 அன்று வெளிவந்துள்ளது. நேரு அவர்களுக்கு தமிழர்களின் வீரம் தெரிந்திருக்கிறது. தன் மகளுக்கு தெரிவித்து இருக்கிறார். பேரர்களுக்கு யார் சொல்வது? ராஜராஜன் ஏறக்குறைய 947 ஆண்டில் ஐப்பசி மாத சதய நாளில் பிறந்திருக்கலாம் என்றும் ஆண்டுதோறும் ஐப்பசி சதய நாளில் பிறந்த நாள் விழா கொண்டாடினான் என்பதும் தெளிவு. முடிசூடியது கிபி 985ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 18ஆம் நாள் தேதியாகும். ஆடி மாதத்து அபர பட்சத்து புனர்வசு நாள் இவனது இறுதி நாள் கிபி 1014ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி என்று என் சேதுராமன் குறிப்பிட்டுள்ளார். விவசாயம், கலை, வணிகம், ஆன்மீகம், நிர்வாகம் என அனைத்திலும் மக்களை முன்வைத்து எவனொருவன் ஆட்சி செய்கிறானோ அவனே மிகச்சிறந்த மன்னன். அவனது ஆட்சி காலமே பொற்காலம். இப்படி சகலத்துக்கு உதாரண புருஷனாக வாழ்ந்து காட்டியவர் ராஜராஜ சோழன். அக்கா குந்தவியின் அரவணைப்பில் வளர்ந்தான். நிதானம், ஆன்மீகம், யுத்தம், கருணை ஆகிய அனைத்திற்கும் அவரிடம் கற்றறிந்தான். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகு அரியணை ஏறினான்.
வராகிதான் இஷ்ட தெய்வம். இவனை வணங்கிவிட்டுத்தான், இந்த தெய்வத்தை வணங்கிவிட்டுத்தான் போர் தொடுக்கவே செல்வான் ராஜராஜ சோழன். வெற்றியுடன் வந்ததும் வராகிக்கு நன்றி தெரிவிப்பார். தஞ்சை பெரிய கோவிலிலும் ஸ்ரீ வராகிக்கு தனி சன்னதியே உள்ளது. இவளை வணங்கி வழிபட எதிரிகள் தொல்லை ஒழியும், அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்றும் கூறுகிறார்கள். அதையத்தான் ராஜராஜ சோழன் செய்ததாக கூறுகிறார்கள். விவசாய பகுதி நிறைந்திருந்ததால் ஊர் என்றும் அந்தணர்கள் வாழும் பகுதியை சபை என்றும் வணிகர்கள் வாழ்ந்த இடத்தை நகரம் என்றும் மாற்றினார். தஞ்சை தரணி என்று இன்றைக்கு பெருமைப்பட பேசுவதற்கு அப்போதே அச்சாரம் போட்டவர் ராஜராஜ சோழன். இன்றளவும் தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஈடாக இன்னொரு கோயிலை சொல்ல முடியாது. அந்த கனவின் வெற்றி ராஜராஜ சோழனால் மட்டுமே முடிந்தது. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில், தாராசுரம் ஐராசீஸ்வரர் கோயில், திருப்புவனம் கம்பஹரேஸ்வரர் கோவில் என ராஜராஜனின் வழித்தோன்றர்கள் இதை முன்மாதிரியாக கொண்டு எடுப்பித்த ஆலயங்கள் அனைத்துமே தஞ்சை கோவிலின் சற்றே தவறாத எடுக்கப்பட்ட ஜெராக்ஸ் பிரதிநிதிகள் போலவே இருக்கின்றன என்று கூறுகிறார்கள். தஞ்சை பெரிய கோயிலின் சாயல் இல்லாமல் எந்த கோயிலும் இதுவரை யாரும் கெட்டியதும் இல்லை. ஆனால் தஞ்சை கோயிலுக்கு ஈடாக யாரும் கெட்டவும் முடியவும் இல்லை. அவ்வளவு பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் ராஜராஜ சோழன் என்பது வரலாறு. ஒரு மனிதனுக்கு 1000 பிறைகள் போல ஒரு கலை வடிவத்துக்கு 1000 ஆண்டுகள் என்பது அரிய அற்புத நிலைதான். பிற்கால சோழர்களில் இலங்கையை வென்றெடுத்த ராஜாக்கள் அங்கு கண் புத்தர் சிலைகளின் அபரத அழகிலும் அமைதி பொங்கும் கம்பீரத்திலும் அதன் ஓங்கியுயர்ந்த கட்டமைப்பிலும் மதிமயங்கி போய்விட்டார்கள். பள்ளர்களின் 6ஆம் நூற்றாண்டு கலைத்திறனும் அவனை கிறங்க வைத்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டிய ஒரு உன்னதத்தை உருவாக்க ஒரு கவிஞன் போல, ஒரு ஓவியன் போல, ஒரு சிற்பி போல அவன் மனம் கிடந்து விளைய கற்களில் கவிதையா சோழ ஆட்சிக்கு முன்னும் பின்னும் ஒப்பில்லாது அவன் நிர்மாணித்ததுதான் ராஜ ராஜேஸ்வரம். இன்றைய பெரிய கோவில் தமிழர் கலாச்சாரத்தின் தனி சின்னம். இசை, நடனம், சிற்பங்கள், கல்வெட்டுக்கள், கதைகள், ஓவியங்கள், வெண்கல கலை வேலைப்பாடுகள் ஆகியன ஆன்மீகத்தையொட்டி ஒருங்கே சேர்ந்திருக்கும் அம்சம். தமிழரின் முதல் அரசியல் அதிகார மையம் இந்த கோயில் என்று பலர் கூறுகிறார்கள். நவீன தொழில்நுட்பங்கள் ஏதும் இல்லாத காலத்தில் இத்தனை பிரமாண்டமான கோவிலை கட்டிய தமிழ் கட்டுமான அறிவைத்தான் எல்லாருமே வியக்கின்றனர். பாறைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கியே கட்டப்பட்டது. பூசுவதற்கு சாந்து பயன்படுத்தப்படவே இல்லை. புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை, குன்றாட்டார் கோவில் ஆகிய 2 ஊர்களிலிருந்து மலைகளை உடைத்து பெயர்த்து கொண்டு வந்து கட்டப்பட்டதுதான் Thanjai periyakovil. குஞ்சரமல்லன் தான் தலைமை கட்டட பொறியாளர். இவர் ராஜராஜ பெருந்தச்சன் என்று பட்டம் கொடுத்திருக்கிறார்கள் இவருக்கு.
தாஜ்மஹால் உள்ளிட்ட நாட்டின் பல பிரமாண்ட கட்டுமானங்கள் அப்போதைய அரசர்களால் போர் கைதிகளாக பிடிபட்டவர்களை கொண்டு கட்டப்பட்டது. ஆனால் பெரிய கோவிலை இறைப்பணியில் ஆர்வம் உள்ளவர்களை கொண்டே கட்டப்பட்டிருக்கிறது. கோவிலின் உருவாக்கத்திற்கு பெருநிதி முதல் செப்புக்காசு கொடுத்தவர் வரை அத்தனை பேர் பெயர்களையும் என் பெயருக்கு கொடுக்கப்படும் அதே முக்கியத்துவத்துடன் கல்வெட்டில் குறிப்பிட வேண்டும் என்பது ராஜராஜன் பிறப்பித்த முதல் உத்தரவு. அதன்படிதான் அத்தனை பெயர்களும் அதில் கல்வெட்டுக்களாக பதியப்பட்டு உள்ளன. சோழன் தனது 2 போர்களின் வெற்றி சின்னமாகவும் பெரிய கோவிலை அமைத்தான். முதல் போர் சேர நாட்டின் மீது நடத்தி வெற்றி கண்டார். கேரள மன்னன் பாஸ்கர ரவிவர்மனை உதகை என்ற ஊரில் போரிட்டு வென்றான். கேரளாந்தகன் என்று பட்டம் கட்டியதுடன் கோவிலின் முதல் கோபுரவாசலுக்கு அந்த பெயரை சூட்டினார். இன்னொரு போர் மேலை சாளுக்கிய மன்னனை வென்றது என்பார் திருவேங்கிமலை சரவணன். ஒருமுறை மேலை சாளுக்கியன் சத்திய சிறையனை எதிர்த்து தனது போர் படைகளோடு சென்றான் ராஜராஜன். அந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான படை வீரர்களை மட்டுமே பார்த்து பழகிப்போன அவ்வரசன் ராஜராஜனின் கடல் போன்ற போர்ப்படையை பார்த்தவுடன் பயந்து போய் போரிடாமலே அஞ்சி ஓடிவிட்டானாம். திருவாலங்காடு செப்பேடுகள் ராஜராஜனின் தரைப்படையை மட்டுமல்ல கடல் படையை பற்றியும் விரிவாக சொல்லியிருக்கிறது. கோவில் கட்ட மலைப்பாறைகளை எப்படி உடைத்தார்கள் என்பது பற்றியான செய்திகளும் தகவல்களும் கல்வெட்டுகள் கூறுகிறது. ஸ்தபதிகள் தலைமையில் சிலர் பாறை மீது பெரிய அளவில் சதுரம் சதுரமாக சோடு ஓடுகிறார்கள் என்றும், பிறகு அந்த கோட்டின் மீது ஒரு அடி தூரத்துக்கு ஒன்றாக துவாரம் போடுகிறார்கள் என்றும், அந்த துவாரத்தில் மரக்கட்டைகளை அடித்து தினமும் மரக்கட்டைகள் மீது தண்ணீர் ஊற்றுகிறார்கள். தண்ணீரில் மரக்கட்டைகள் ஊற ஊற கட்டைகள் விரிவடைகின்றன. அதனால் பாறைகள் விரிசல் விட்டு சதுரமான பாறைகள் தனித்துண்டுகளாக கிடக்கின்றன. அதை கடப்பாறைகள் மூலம் பெயர்த்தெடுத்து வெளியே கொண்டு வருகிறார்கள். இப்படி சேகரிக்கப்பட்ட கருங்கற்களை நொடியூரிலிருந்து தஞ்சை வரை மரக்கட்டை உடல்களை வரிசையாக போட்டுத்தான் கொண்டு வந்ததாகவும், பாறாங்கற்கள் உருகளின் மீது கிடக்கப்பட்டன என்றும், அந்தந்த கிராம மக்கள் தங்கள் கிராமத்திலிருந்து பக்கத்து கிராமத்துக்கு அந்த கற்களை உருட்டி வந்து சேர்க்க வேண்டும் என்பது திட்டம். ஒரு கிராமத்தில் இருந்து அடுத்த கிராமத்துக்கு கற்கள் தள்ளப்படும். இப்படியே தஞ்சை வரை கொண்டு வந்து சேர்க்கப்பட்டன கற்கள். அந்த படை வீரர்களும் தொழிலாளர்களும் ராஜராஜ சோழனின் குடிமக்கள் காரை சுண்ணாம்பு என்ற ஓட்டு சாணம் எதையும் பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க கற்களையே கொண்டே விடு விடுவென எழ ஆரம்பித்தது கோபுரம். இது போன்ற பல அதிசயங்களை நிகழ்த்தியவர் ராஜராஜ சோழன். இன்னும் ராஜராஜ சோழனின் அதிசயங்கள் பகுதி 2, 3, 4 இடம்பெறும். உண்மையான வரலாறுகளை அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.